மாசத்தோட ஒன்னாம் தேதி வந்தாலே இந்த மாசத்துக்கான பட்ஜெட்டை எல்லாரும் பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி இருக்கும்போது முக்கியமான ஃபினான்ஷியல் சேஞ்சஸ் என்னெல்லாம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பட்ஜெட்டை அட்ஜஸ்ட் பண்றதுக்கும் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ இந்த ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து என்னெல்லாம் ஃபினான்ஷியல் சேஞ்சஸ் வரப்போகுது, எப்படியெல்லாம் உங்களை அதை டைரக்டா இம்பாக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். முதல்ல இந்த ஏப்ரல் மே ஜூன் வந்துட்டு அப்படின்னாலே எல்லா சேலரிடு இண்டிவிஜுவலும் யோசிக்கிறது income tax returns ஃபைல் பண்றது, TDS வெரிஃபை பண்றது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வருஷம் அது கொஞ்சம் டிலே ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது சம்மந்தமா சென்ட்ரல் போர்ட் ஆஃப் டைரக்ட் டாக்ஸஸும் ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த வருஷத்துல, அதாவது இந்த financial year twenty five twenty சிக்ஸுக்கு உங்களுக்கு நாங்க இந்த ஐடிஆர் ஃபைல் பண்றதுக்கான லாஸ்ட் டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி அனௌன்ஸ் பண்றோம் அப்படின்னு குறிப்பிட்டுட்டாங்க. ஆனா TDS வெரிஃபை பண்றதுக்கான லாஸ்ட் டேட் எப்பவுமே மே முப்பத்தி ஒன்னாம் தேதியா தான் இருந்துட்டு இருந்தது. ஆனா இந்த வருஷம் அது தாமதமானதுனால ஜூன் மாசத்தினுடைய ஆரம்பத்துல உங்களுக்கு TDS ஃபார்ம்ஸ் எல்லாம் கிடைக்கும், ஃபார்ம் சிக்ஸ்டீன் வந்து உங்களுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா அபிஷியலா என்ன டேட் அப்படிங்கறத அனௌன்ஸ் பண்ணல. ப்ராபப்ளி இது ஜூன் பதினஞ்சாம் தேதிக்குள்ள வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க TDSக்கு எலிஜிபிளா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை நோட் பண்ணிக்கோங்க. ஜூன் மாசத்துல அதுக்கான ஃபார்ம் சிக்ஸ்டீன் இஷ்யூ பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணி வாங்கிக்கோங்க. ரெண்டாவது, இந்த ஜூன் மாசத்துல வரப்போற முக்கியமான சேஞ்ச் என்ன அப்படின்னா, Aadhaar கார்டை நீங்க அப்டேட் பண்றதுக்கான last date June fourteen twenty twenty five அப்படின்னு தான் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. என்னென்ன அப்டேஷன் அப்படின்னு பார்க்கும்போது, உங்களோட Aadhaar கார்டுல நீங்க உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும், இல்ல உங்களோட பர்சனல் டீடைல்ஸ்ல ஏதாவது மாத்த வேண்டியது இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதை நீங்க இந்த ஜூன் பதினாலாம் தேதிக்குள்ள மாத்திருங்க. இந்த பீரியட்குள்ள நீங்க மாத்திட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பெனால்ட்டியுமே உங்களுக்கு சார்ஜ் பண்ண மாட்டாங்க. ஸோ இதுக்கான டெட்லைனா கடந்த டிசம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்து ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணாங்க. இந்த தேதிக்குள்ள நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபீஸ் பே பண்ண தேவையில்லை. ஒருவேளை இந்த தேதியை கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க எடுக்கிற சர்வீஸ்க்கு நீங்க ஆன்லைன்லயே அதை மாத்துறீங்க அப்படின்னா அதுக்கு இருபத்தஞ்சு ரூபாவும், ஒருவேளை நீங்க ஆஃப்லைன்ல ஒரு இ சேவை மையத்திலேயோ போயிட்டு நீங்க சேஞ்ச் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு ஐம்பது ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஃபீஸ் வந்து சார்ஜ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஜூன் பதினாலு தான் இப்ப இருக்கிற டெட்லைன். ஒருவேளை இது எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அது இல்லாமலையும் போகலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வரைக்கும் நீங்க உங்களோட Aadhaar கார்டை அப்டேட் பண்ணாம வச்சிருந்தீங்க, அதுல ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னா ஜூன் பதினாலாம் தேதிக்குள்ள உடனே அதை அப்டேட் பண்ணிடுங்க. மூணாவது முக்கியமான சேஞ்சஸ் ஜூன் மாசத்துல வரப்போறது என்ன அப்படின்னா E P F O three point O. இது பிஎஃப் பயனாளர்களுக்கு எல்லாமே ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. குறிப்பா இந்த E P F three point ஓல என்னென்ன மாற்றங்கள்லாம் கொண்டு வராங்க அப்படின்னு பார்க்கும்போது, பிஎஃப் பணத்தை நீங்க ரொம்ப நாள் காத்திருக்காம உங்களுக்கு தேவைப்படும் போது உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ஏடிஎம்லயே போய் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். அதுக்கு ஏத்த மாதிரியான அப்கிரேடேஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க பிஎஃப் கிளைம் பண்ணும்போது அதுக்கான வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்ல ஹியூமன் இன்ட்ராக்ஷனை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிட்டு எல்லாத்தையுமே ஆட்டோமேட் பண்றாங்க. ஸோ இதுவும் ஒரு முக்கியமான அப்கிரேடேஷனா இந்த பிஎஃப் த்ரீ பாயிண்ட் ஓல பார்க்கப்படுது. நீங்க பிஎஃப் கிளைம் பண்றீங்க அப்படின்னா அந்த கிளைமிங் ப்ராசஸையும் எளிமையாக்குறது உள்ளிட்ட நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மொத்தமா அவங்களோட வெப்சைட்டையே அப்கிரேட் பண்றாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க ஒரு பிஎஃப் பயனாளரா இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பிஎஃப் த்ரீ பாயிண்ட் ஓ உங்களுக்கு நிறைய விதத்துல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நாலாவது முக்கியமான சேஞ்ச் இந்த ஜூன் மாசத்துல வர்றது என்ன அப்படின்னா, எஃப்டியோட இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறுறது.
இது நிறைய வங்கிகள்ல ஆல்ரெடி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஏற்கனவே நமக்கு ஆர்பிஐ ரெப்போ ரேட்டை கட் பண்ணியிருந்தாங்க. அதன் இம்பாக்டா தான் நிறைய பேங்க்ஸ் அவங்களோட எஃப்டிக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணிட்டு வராங்க. H D F C bank, Canara bank, S B I, IndusInd bank, I D B I bank அப்படின்னு எல்லா பேங்க்குமே அவங்களோட எஃப்டிக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இதுல பல வங்கிகள் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட், அதாவது மாற்றி அமைக்கப்பட்ட புது இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜூன் மாசத்துல இருந்து தான் நடைமுறைக்கு வருது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்க எந்த பேங்க்ல போயிட்டு எஃப்டி போடணும்னு பிளான் பண்ணாலும் ஜூன் மாசத்துல இருந்து என்ன வட்டி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க அதுல இன்வெஸ்ட் பண்றதா வேணாமா அப்படின்னு டிசைட் பண்ணுங்க. கடைசியா நம்ம பார்க்க போற சேஞ்ச் என்ன அப்படின்னா, ஆக்சிஸ் பேங்க் அவங்களோட கிரெடிட் கார்டுல ஒரு சில சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னா, அவங்க கிரெடிட் கார்டை நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஒரு கிரெடிட் ரிவார்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த ரிவார்டை எப்படி இஷ்யூ பண்ண போறாங்க அப்படிங்கிறதுல தான் மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. யூஸ்வலாவே உங்களோட ரிவார்ட் பாயிண்ட்ஸை கால்குலேட் பண்ணும்போது ஃபோர் டிஜிட் மெர்ச்சன்ட் கோட் வச்சிருப்பாங்க. அந்த மெர்ச்சன்ட் கோட் பயன்படுத்தி தான் உங்களுக்கு அந்த ரிவார்ட் பாயிண்ட்டை கால்குலேட் பண்ணுவாங்க. ஆனா இந்த நடைமுறையை கம்ப்ளீட்டா மாத்தி உங்களோட ஸ்பெண்டிங் கேட்டகரி என்னவா இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து ரிவார்ட் பாயிண்ட் கொடுக்க போறதா சொல்றாங்க. உதாரணத்துக்கு நீங்க வீட்டு வாடகை கொடுக்கறதுக்காக கிரெடிட் கார்டை பயன்படுத்துறீங்களா, இல்ல பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடுறதுக்காக பயன்படுத்துறீங்களா, இல்லைன்னா ஷாப்பிங் பண்றதுக்காக பயன்படுத்துறீங்களா, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக பயன்படுத்துறீங்களா அப்படின்னு உங்களோட ஸ்பெண்டிங் கேட்டகரியை பொறுத்து ரிவார்ட் பாயிண்ட்ஸை கால்குலேட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இது ஜூன் இருபதாம் தேதியில இருந்து நடைமுறைக்கு வரப்போகுது. ஸோ நீங்க ஒரு ஆக்சிஸ் பேங்கோட கிரெடிட் கார்டை பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சேஞ்சை கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கேற்ற மாதிரி உங்களோட ரிவார்ட் பாயிண்ட்ஸை நீங்க கால்குலேட் பண்ணிக்கவும் முடியும். ஸோ இதெல்லாம் தான் இந்த ஜூன் மாசத்துல வரப்போற முக்கியமான அப்டேட்ஸ். உங்க லைஃப்ல எது இம்பாக்ட் ஆக போகுது அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.